எங்கள் அப்பா ஒரு பேர் முத்தையா. நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி. பொன்னமராவதியில் ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி கடையிலேருந்து வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போகையில் உள்ளே போகையில் ஸ்ட்ரோக் மாதிரி ஒரு மயக்கமாகி விழுந்துட்டாங்க. நம்ம அங்கேருந்து நம்ம பொன்னமராவதி ஹாஸ்பிட்டல் டாக்டர் வந்து நீங்கள் உடனே கூட்டி போங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது மாதிரி மதுரை பிரீத்தி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். பிரீத்தி ஹாஸ்பிட்டல் வந்து எமர்ஜென்சி வார்டில் அட்மிஷன் போட்டோம். ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலாக தான் இருந்தாங்க. வந்தோடனே இங்கே அரவிந்த் சார் அவங்க வந்து உடனே அதை வந்து ஃபார்வேர்டு பண்ணி ட்ரீட்மெண்ட்டு பார்த்து நல்ல ஒரு இப்போ ஒரு ஆரோக்கியமாக நடக்கிற சூழ்நிலையில் கொண்டாந்து நல்லபடியாக வைத்தியம் பார்த்தாங்க. இந்த பிரீத்தி ஹாஸ்பிட்டலுக்கும் அரவிந்த் சார் அவர்களுக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம், நான் டாக்டர் அரவிந்த் விஸ்வேஸ்வர். நான் Consultant Neurologist பிரீத்தி ஹாஸ்பிட்டலில். ஸோ மிஸ்டர் முத்தையா நம்மகிட்ட வந்தப்போ ஸ்ட்ரோக்கோடு வந்திருந்தார். அவருக்கு லெஃப்ட் சைடு அப் கையும் காலும் செயல்படாமல் இருந்துச்சு. ஸோ அவர் குறுகிய காலத்தில் இந்த தொந்தரவு ஆரம்பித்து மூணு மணி நேரத்துக்குள்ளே நம்மகிட்ட வந்தனால நம்ம ஹாஸ்பிட்டலில் த்ராம்போலைசிஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது இந்த அடைப்பை கரைக்கக்கூடிய ஊசி, இந்த ஊசி போடுறதுக்கான ஃபெசிலிட்டி நம்ம பிரீத்தி ஹாஸ்பிட்டலில் இருக்குது. ஸோ இவர் இந்த மூணு மணி நேரத்துக்குள்ளே நம்மகிட்ட வந்தனால இந்த உயிர் காக்கிற இந்த ஊசி அவருக்கு போட முடிஞ்சிச்சு. போட்டுட்டு அவருக்கு தொந்தரவும் நல்லா குறைஞ்சி அவர் நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்காரு. ஸோ இது மூலமாக நம்ம என்ன சொல்ல வரோன்னா, எனி பக்கவாதம் வர பேஷண்ட்டு, ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவோம் இங்கிலீஷில், இந்த பேஷண்ட் நம்மகிட்ட ஒரு நாலு மணி நேரத்துக்குள்ளே வந்தாங்கன்னா அந்த ஸ்ட்ரோக்கை கரைச்சி உயிர் காக்கிறதுக்கும் அவங்க கை கால் செயல்பாடு நல்லா முன்னேற்றி கொடுக்கறதுக்குமான வாய்ப்பு முழுமையாக இருக்குது. அதுக்கான தெரப்பியும் அதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் நம்ம பிரீத்தி ஹாஸ்பிட்டல்லே அவைலபிளாக இருக்குது. Thrombolysis therapy twenty four hours இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம பிரீத்தி மருத்துவமனையில் இருக்குது. ஸோ இந்த தெ ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம். இந்த தொந்தரவு உங்களுக்கு தொந்தரவு ஆரம்பித்து மூணுலேருந்து நாலு மணி நேரத்துக்குள்ளே வந்தால் இந்த உயிர் காக்கிற ஊசி போட்டு நம்மளால் உயிர் மற்றும் கை கால்களை முழுமையாக காப்பாற்றி தர முடியும்.